அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வீரமங்கை வேலு நாச்சியார், விடுதலை போராட்டத்தின் வீரமங்கை, வீரமும் துணிச்சலும் கொண்ட எழுச்சிமிக்க பெண்மணி. 18 நூற்றாண்டு ராமநாதபுரத்தில் ராணி வெள்ளையனை விரட்டி அடித்த வீர தேனி. ஆங்கில அடக்குமுறையை கண்டு என் கணவர் கோபத்துடன் போரிட்டார், வீரமரணம் அடைந்தார். இதனை கண்டு நான் கொதித்தெழுந்தேன், அடங்கா கோபம் கொண்டேன், வெள்ளையனை விரட்ட முயன்றேன். வீரமும் விவேகமும் போருக்கு தேவை என்பதை உணர்ந்தேன். வாள் பயிற்சி, குதிரை ஏற்றம், சிலம்பம் என்ற பல கலைகளை கற்றேன். மருது சமயங்களுடன் சேர்ந்து மைசூர் மன்னன் ஹைதர் அலி உதவியை நாடினேன். அவர்கள் மொழியில் பேசினேன், அவர்களை வியப்பட செய்தேன். மைசூர் அலி உதவிக்கரம் நீட்டினார், படைகளை திரட்டினேன். 7 ஆண்டுகள் இடைவிடாமல் போர் புரிந்து இழந்த சிவகங்கையை மீட்டெடுத்தேன். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னரே தமிழ் நிலத்தில் ஆங்கிலவர்களை எதிர்த்து போராடி வரலாற்றில் இடம் பிடித்த வீரமங்கை நான். ஆம், நான் தான் வீரமங்கை வேலுநாச்சி. நான் வீரத்தின் விளைநிலம், விருட்சத்தின் விதைநிலம். நன்றி.